செந்தில் சார் அவர்களை கவுண்டர் சார் அழைச்சிட்டு வந்தார்ல, நடிக்க வா என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ராஜ்கிரண் சாரோட ஆஃபீஸில் வர்ற போறவங்க எல்லாருக்கும் காஃபி டீ கொடுத்துக்கிட்டு அண்ணா ஏன்னா சான்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்த ஒரு ஆஃபீஸ் பாயாக இருந்தவர் தான் வடிவேல் சார் அவர்கள். அவர் எப்படி சார் சினிமாக்குள்ளே வந்தார் ஃபர்ஸ்ட்?
வந்து ராஜ்கிரண் தான் வந்து உள்ள கொண்டு வந்தார்.
அவர் தான் கொண்டு வந்தார். அதுக்கு
அவங்களாம் அதுதான் ஊர் பக்கம், அவங்களாம் ஒரே ஊர், மதுரை பக்கம்.
ம் ம் ம்
வடிவேலு என்கிட்ட வந்து இந்த மாதிரி அந்த தேவர் மகளை நான் நடிச்சிருக்கிறேன், நீங்கள் போய் படத்தை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாயிருக்கும், என் டேலண்ட் பாருங்கன்னா. பார்த்துட்டு சரி ஒரு 5 சீன் நடிக்கிற மாதிரி பண்ணுறேன்னு அந்த படம் நடிக்கும்போதே இவர் டேலண்ட்டை பார்த்து 10 சீன் ஆகிட்டான்.
இப்போ ஒரு சமீப காலமாக படத்தில் நடிக்காமல் இருந்தார் சார். இதுக்கு இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருமே ப்ளேம் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் காசு அதிகமாக சேர்ந்துடுச்சு, அதனால கண்ணு தெரிய மாட்டுது, யாரையுமே மதிக்க மாட்டுறாரு, அதுன்னு சொல்கிறாங்க சார். உண்மையிலேயே வடிவேல் சார் அது போல் கொஞ்சம் பிஹேவ் பண்ணுறவரா?
ஒரு வண்டி வந்து டூரிஸ்ட்டுக்கு போகுது, ஒரு வண்டி கார் 200 மைலில் ஓடும் போது ஒரு கேரள் கேரள் படம் தான் செய்யும். ஓடாத வண்டியில் ஒரு நடிகர் சொல்லுவான், எனக்கு பிரச்சனையே கிடையாது சார்.
ஒன்றுமே பட போகிறதில்ல.
எத்தனை படையாக பண்ணனா படமே வாய்ப்பு வரல, படம் வாய்ப்பு வராது, பிரச்சனை எப்படியா வரும்? பெரிய நடிகன் ஆகிட்டானா அவன் 2 பேருக்கு போயிருப்பான், 2 பேருக்கு கால்ஷீட்டு கொடுத்துருப்பான், 2 பேருக்கு கொடுக்கல, டைம் இல்லைங்க, சம்பளம் கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லியிருப்பான். அவன் போய் ஊர் பூரா சொல்லி விடுவான் வடிவேலு திமுருன் அப்படின்னு.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சியில் டைரக்டர் V.Sekar அவர்கள்கிட்ட பல கேள்விகளை கேட்க போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்பா, நலமாக இருக்கேன்.
ஓகே சார், உங்களோட முக்கியமான படங்களில் முதன்மையான படம் பார்த்தீங்கன்னா பிறந்த வீடா புகுந்த வீடா. இந்த படத்தில் எங்களுக்கு என்ன ரொம்ப ரொம்ப புதுசாக தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் பாசமாக நடிக்க வைக்கிறது மற்ற கேரக்டரை பண்ணிடலாம், ஆனால் எப்போ பார்த்தாலும் மற்ற படங்களை அடிச்சுட்டே இருக்க ரெண்டு கேரக்டரும் இதில் பாசமாக நடிக்கிறது புதுசாக இருந்துச்சு. கவுண்டமணி சாரும் செந்தில் சாரும் மாமனார் மருமகன்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க. எப்படி இந்த ஒரு தாட் உங்களுக்கு வந்துச்சு? அடிச்சுட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அந்த ரூட்டை உடச்சிட்டு ரெண்டு பேரும் பாச பண்ண போட அலற விட்டீங்க. அதில் எப்படி தாட் ப்ராசஸ் பிடிச்சிங்க?
எனக்கு வந்து கவுண்டர் மேலே ஒரு நம்பிக்கை.
ம்
அவர் வெறும் காமெடியன் இல்லை, கவுண்டமணி சார் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட். இவர் வெறும் காமெடின்னு நினச்சி கவுண்டர் செந்தில் வந்தால் ஒரு காமெடி தானே பண்ண முடியும், பண்ணுறாங்கன்னு. இல்லை, இவர் நல்ல ஆர்டிஸ்ட்டு. அதனால் நான் அவர் வந்து ஏற்கனவே ஒரு ஒன்றா இருக்க கற்றுக்குன்னு ஒரு படம் பண்ணேன். அதில் வந்து வெட்டியானா நடிச்சிருப்பார் அவர். நல்ல பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், சென்டிமெண்ட்டு நல்லா பண்ணியிருப்பார்.
சூப்பராக இருக்கும்.
இவர்கிட்ட நல்ல நடிப்பு இருக்குது, இவரை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அடுத்த படத்தில் பிறந்து விடா புகுந்து விடாவில் சென்டிமெண்ட் கேரக்டர் கொடுப்போன்னு கொடுத்தேன். பிரமாதமாக பண்ணார்.
சூப்பராக இருக்கும்.
அவரை வச்சுக்கிட்டு செந்தில் அண்ணன் அப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு கூட்டுமே. கவுண்டமணி நம்பி தான் அவருடைய கவுண்டமணி அண்ணனுடைய நடிப்பு வந்து எது கொடுத்தாலும் செய்யக்கூடிய ஆள். ஏன்னா ஸ்டேஜில் ட்ராமாவில் பயிற்சி பெற்று வரவங்க எந்த கேரக்டர் கொடுத்தாலும் செய்வாங்க, அவ்வளோ அனுபவம் இருக்கும் அவங்களுக்கு.
கவுண்டர் சார் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க சார்.
கண்டிப்பாக.
அதே போல் செந்தில் சார் அவர்களை கவுண்டர் சார் அழைச்சிட்டு வந்தார்ல, நடிக்க வா என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ராஜ்கிரண் சாரோட ஆஃபீஸில் வர்ற போகிறவங்க எல்லாருக்கும் காஃபி டீ கொடுத்துக்கிட்டு அண்ணா ஏன்னா சான்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்த ஒரு ஆஃபீஸ் பாயாக இருந்தவர் தான் வடிவேல் சார் அவர்கள். அவர் எப்படி சார் சினிமாக்குள்ளே வந்தார் ஃபஸ்ட்டு? யார் மூலமாக இங்கே வந்திருந்தார் முதல்ல?
அதான் ராஜ்கிரண் தான் வந்து உள்ள கொண்டு வந்தார்.
அவர் தான் கொண்டு வந்தார். அதுக்கு
அவங்களாம் அதுதான் ஊர் பக்கம், அவங்களாம் ஒரே ஊர், மதுரை பக்கம்.
ம் ம்
அது ஊர்காரன்ற முறையில் அங்கே வந்து வேலைக்கு வந்திருப்பார் பொழுது. அப்புறம் டேலண்ட் இருக்குன்னொடனே கொஞ்சம் அவர் படத்தில் போட்டார். அதுக்கப்புறம் பாரதிராஜா கொஞ்சம் படத்தில் பண்ணாங்க. அப்புறம் கமலஹாசன் வந்து வடிவேலுக்கு சில படங்களில் சான்ஸ் கொடுத்தார்.
ஏன்னா ஓப்பனிங் சான்ஸே பார்த்தீங்கன்னா தேவர் மகன் அவ்வளோ பெரிய கேரக்டர் கொடுத்துருந்தாங்க.
தேவர் குணத்தில் பெரிய சிவாஜி சார் கூடயே நடிக்க கொடுத்தாங்க.
ம் ம்
அதை தான் வந்து வடிவேலு என்கிட்ட வந்து இந்த மாதிரி அந்த தேவர் மகளில் நான் நடிச்சிருக்கிறேன், நீங்கள் போய் படத்தை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாயிருக்கும், என் டேலண்ட் பாருங்கன்னா. பார்த்துட்டு சரி ஒரு 5 சீன் நடிக்கிற மாதிரி பண்ணுறேன்னு அந்த படம் நடிக்கும்போதே இவர் டேலண்ட்டை பார்த்து 10 சீன் ஆகிட்டேன் அப்படியே.
ஓ.
நல்லா நல்லா வடிவேலுக்கு வந்து இன்னும் நடிப்பு திறமைகள் வந்து ஏகப்பட்டது. கேரக்டர் கொடுத்தா நல்லா பண்ணுவான்.
இப்போ ஒரு சமீப காலமாக படத்தில் நடிக்காமல் இருந்தார் சார், ஒரு 4 வருஷத்துக்கு மேலே நடிக்காமே இருந்தார். இதுக்கு இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருமே ப்ளேம் பண்ண ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் காசு அதிகமாக சேர்ந்துடுச்சு, அதனால் கண்ணு தெரிய மாட்டுது, யாரையுமே மதிக்க மாட்டுறாரு. இவ்வளோ தூரம் நிறைய படங்களை வாய்ப்பு கொடுத்தா விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு பேசினாருன்னு பார்த்தோம், சிங்கமுத்து சாருக்கு அவருக்கு எந்த அளவுக்கு கிளாஷ் ஆச்சுன்னு பார்த்தோம், அது இதுன்னு சொல்கிறாங்க சார். உண்மையிலேயே வடிவேல் சார் அது போல் கொஞ்சம் பிஹேவ் பண்ணுறவரா?
அப்படிலாம் இல்லை. அது என்ன காரணம்னாக்கா, இயற்கையாகவே கொஞ்சம் வசதி கொஞ்சம் கூடுதலாக வந்துச்சுன்னு வச்சுக்க, பெரிய லெவலுக்கு ஆகிட்டோம்னா அந்த பழைய நண்பர்கள்லாம் கொஞ்சம் கட்டாயிடுவாங்க. பழைய நண்பர்கள்லாம் கொஞ்சம் இருக்க மாட்டாங்க. அப்போ புது நண்பர்கள் வந்தாங்கன்னா நிறைய ஜாலரா போடுவாங்க இல்லையா?
கரெக்ட்,
பழைய நண்பருக்கு தெரியும். ஒரு ஆர்டிஸ்ட்டு என்ன சொல்லியிருப்பான் பழைய நண்பர்கிட்ட, நான்லாம் ஜெயிப்பனாடா, காரெலாம் வாங்குவானாடா, நான் சினிமாவில் இருப்பேனாடா, நடிச்சிட்டா போதும்டா, ஒரு படம் நடிச்சிட்டா போதும்னு இவங்க சொல்லுவாங்க பழைய நண்பர்கிட்ட. இதெல்லாம் அவங்களுக்கு ரெக்கார்டாக இருக்கும். பெரிய ஆளாகும்போது அவங்ககிட்ட பந்தா பண்ண முடியாது. ஏய், மொதல் படம் நடிக்கும்போது என்ன சொன்னேன், ஒரு சீன் நடித்தா போதுன்னு தான் சொன்னேன், இப்போ என்ன பந்தா பண்ணுறேன்னு அவங்க கேட்டுருவாங்க. ஆனால் அந்த பழைய ஆளுங்கெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோ, புது ஆளுங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவன் என்ன பண்ணுவான்னா எவ்வளோ தூரம் ஜாலரா போடுமோ அவ்வளோ தூரம் நமக்கு காசுன்ட்டு, அண்ணே உங்கள் நடிப்பை பார்த்து செத்து போயிட்டானுங்க நிறைய பேர், அது பண்ணுறாங்க, அந்த ஊரில் பேசுகிறாங்க, இந்த ஊரில் பேசுகிறாங்கன்னு சொல்லி ஜாலரா போடும்போது அவங்களுக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியறதில்ல. அது அது வரும், அது எல்லாருக்கும் வர்றதுதான், அது லெவலுக்கு அது இயற்கையாக வரும்.
வர்றதுதான். ஸோ இங்கேயும் இருக்கலாம்னு சொல்கிறீங்க, மேபி
ஆமாம் ஆமாம் இருக்கலாம். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் அந்த ரொம்ப வளர்ச்சி வரும்போது எல்லாருக்கும் இருக்கும்.
இருக்கும். ஏன்னா
எனக்கே நான் வந்து இப்போ தொடர்ந்து 10 படம் 12 படம் பண்ணும்போது நான் வந்து என்ன அது முதல்ல டைரக்டராக நான் போதும்னு நினச்சேன், அப்புறம் ப்ரொடியூசரானேன், அப்புறம் தொழிற்சங்க தலைவராக பாரதிராஜா நானேன். அப்புறம் நேரம் எங்களுக்கு சுத்தமாக இல்லை. அப்புறம் நைட்டு 12 மணிக்கு வந்து காலையில் 5 மணிக்கு ஓட வேண்டியதாக இருக்குது. டைட் ப்ரோக்ராம் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது சொந்த பந்தம் யாராக வந்தால் என்ன பண்ணுவோம், சொந்த பந்தங்களை யாராவது வெளியில் என்ன பார்க்க வந்தாங்கன்னா என்ன பண்ணுவோம், ஏப்பா பாப்பா எப்படி நல்லா இருக்கியா, டேய் அம்மா பார்த்துட்டு பாப்பா, ஆ வரம்பா அப்படின்னு அவன் என்ன திரும்ப சொல்லுவான், பாடுறா ஒரு சொந்தக்காரன் நான், ஒன்று விட்ட பங்காளி நான், என்னை பார்த்துட்டு ஆ ஆ பாருங்கன்ட்டு போகிறான், என்ன பெரிய பொடிங்க அப்படின்னு அவன்.
ஓகே,
அவனுக்கு என் பிரச்சனைகள் பூரா அவனுக்கு சொல்ல முடியாது. அது என்ன அந்த மாதிரி என் தொழிற்சங்கம் இருக்குதுங்க, அது இருக்குதுங்க, எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி தொடர்பு வந்து கட்டாயிடும். அது மாதிரி இவருக்கு வடிவேலு என்னன்னா கொஞ்சம் அதுக்கு முன்னே நேரடியாக வந்து ப்ரொடியூசர் அணுகி கால் சீட்டு கொடுக்கணும், சம்பளம் பேசணும். இந்த இடையில இருக்கிறவங்களை நிறைய போடும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சில பாலிடிக்ஸு அதில் வந்துடுது.
ஸோ வடிவேல் சார்
அது வளர்ச்சி ஆகும்போது சில குறைகள் வரதான் செய்யும்.
வரதா செய்யும்.
அது நானும் சொல்கிறேன், வண்டி வேகமாக ஓடுதுன்னு வச்சுக்கோ, ஒரு வண்டி ஒரு வண்டி வந்து டூரிஸ்ட்டுக்கு போகுது, ஒரு வண்டி கார் 200 மைலில் ஓடும் போது ஒரு கேரள் கேரள் படம் தான் செய்யும். ஓடாத வண்டியில் ஒரு நடிகர் சொல்லுவான், எனக்கு பிரச்சனையே கிடையாது சார்.
ஒன்றுமே பட போகிறதில்ல.
நான் எத்தனை படையாக பண்ணேன்னா படமே வாய்ப்பு வரல. படம் வாய்ப்பு வராது, பிரச்சனை எப்படியா வரும்? பெரிய நடிகன் ஆகிட்டான்னா அவன் 2 பேருக்கு போயிருப்பான், 2 பேருக்கு கால்ச்சிட்டு கொடுத்துருப்பான், 2 பேருக்கு கொடுக்கல, டைம் இல்லைங்க, சம்பளம் கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லியிருப்பான். அவன் போய் ஊர் பூரா சொல்லி விடுவான் வடிவேலு திமுருன்னு அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அப்படி
அதுக்கு அது என்னென்னா, கொஞ்சம் இந்த படம் சங்கர் படத்தில் ஒரு பிரச்சனை வந்தது. காரணம் என்னென்னா, ஒரு அந்த சங்கர் படத்தை டைரக்டர் வந்து ஒரு வடிவேல் வச்சு தான் ஜெயிச்சார்.
சிம்புதேவன் சாரை சொல்கிறீங்க
அவர் டைரக்டராக கூட இருக்கட்டும், டைரக்டர் பெரிய ஆள்லாம் கிடையாது. அது எத்தனை படம் எடுக்கிற எப்போ ப்ரூவ் பண்ணுற வச்சு தான் பெரிய ஆள், புரியுதுங்களா? நீ ஜூனியர் தானே, ஒரு நடிகராக ஏகப்பட்ட படம் பண்ணிட்டான் அவளை, அப்போ மூளை வளர்ந்துடும் இல்லையா? புரியுது? அப்படி வந்துட்டு இப்போ நான் டைரக்டர் வந்து எல்லா ஒரு படத்தில் உழைக்கிறான், அதுக்காக ரஜினி போய் வாடா போடாலாம் சொல்லிட முடியுமா? அவர் வச்சு தான் பிஸ்னஸ் ஆகுது, அப்போ வாங்க சார் தான் சொல்ல முடியும்.
சார், சமீபத்தில் ரெண்டு பெரிய படங்கள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா KGF, இன்னொரு பக்கம் பீஸ்ட். பீஸ்ட்ன்றது நேரடியான ஒரு தமிழ் படம், ஆனால் பேன் இண்டியா ஃபிலிம்னு சொன்னாங்க. KGF உண்மையான பேன் இண்டியா ஃபிலிம், எந்த அளவு இருந்துச்சுன்னு பார்த்தவங்களுக்கு தெரியும். இதில் ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன முன்வைக்கப்பட்டுச்சுன்னா, தமிழ் சினிமாவில் ஹீரோஸ்க்கே நீங்கள் படத்தில் 100% அதில் 90% சம்பளத்தை கொடுத்துட்றீங்க, 10% மட்டும் வச்சுக்கிட்டு படத்தை எப்படி அவங்க முழுமையாக கரெக்டான படமாக எடுத்து முடிப்பாங்க. ஆனால் கர்நாடகா பக்கம்லாம் அப்படி பண்ணுறது கிடையாது. படத்தோட பட்ஜெட்டே 100 கோடி தான் இருக்கும், அதில் ஒரு 30-40 மட்டும்தான் உங்களுக்கு சம்பளம்னு கொடுக்குறாங்க ஹீரோஸ்க்கு. தமிழ் சினிமா பின்னோக்கி போகிறதுக்கு காரணம் இதுதான் அப்படின்ட்டு பல பேரும் ஆதங்கத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான நபர் பார்த்தீங்கன்னா நடிகரும் தயாரிப்பாளருமான திரு அருண் பாண்டியன் அவர்கள் இப்போ சொல்லியிருக்காரு, சென்சேஷனாக இருக்குது. அதுதான் இவரோட குற்றச்சாட்டு. எப்படி சார் பார்க்குறீங்க?
அது உண்மைதான். இப்போது ஒரு சினிமானாக்கா சின்ன படமும் வரணும், கதையை நம்பி எடுக்கிற படங்களும் வரணும், பெரிய படங்களும் வரணும். பெரிய படங்கள்லாம் mgr சிவாஜி படங்கள்லாம் பெரிய படங்கள் நிறைய வந்தது. அதையும் தான் ஜனங்க விரும்பி போய் பார்த்தாங்க. என்ன அது கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் பிளாக்கில் காசு கொடுத்து கொஞ்சம் பார்ப்பாங்க. ஆனால் அதையும் திருப்திப்படுத்துகிற மாதிரி படம் இருக்கும். நீங்கள் எங்கேயாவது வந்து mgr சிவாஜி படங்கள் 5 நாள் 4 நாள் ஓடிச்சுலாம் சொல்ல முடியாது. மேக்ஸிமம் 100 நாள் 75 நாள் எப்படியாவது அது அந்த போட்ட காசை எடுத்துடும். அது ரஜினி, கமல், விஜயெல்லாம் கூட ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா தான் பண்ணாங்க. கதை அம்சம் கொஞ்சம் எல்லாம் பண்ணாங்க. சம்பளம் கம்மி, ஓரளவுக்கு படம் ப்ரொடியூசருக்கும் பணம் வந்தது, டைரக்டருக்கும் பணம் வந்தது, எல்லாருக்கும் வந்தது. இந்த சமீப காலத்தில் என்னென்னா கார்ப்பரேட்டுகள் உள்ளே வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, கார்ப்பரேட்டு தான் சினிமாவை ரொம்ப சிக்கலுக்கு காரணமானது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, ஒரு நடிகரை வந்து தமிழ் ப்ரொடியூசர்ஸ் தான் வந்து முதல்ல உருவாக்குறாங்க. அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு படம், 2 படம், 3 படம்னு கொடுக்குறாங்க. ஒரு 10 படம் அந்த ப்ரொடியூசரோட நடிகர் நடிக்கிறார். நடித்து முடித்த உடனே என்ன பண்ணால் கார்பரேட்டு கூப்பிட்டு பல மடங்கு சம்பளம் அவனுக்கு கொடுக்குறாங்க. அவன் உடனே கார்பரேட்டுக்கு கால்ச்சிட்டு கொடுத்துட்டு இந்த உருவாக்கி விட்ட ப்ரொடியூசரை மறந்துடுறாங்க. அதனால் பல ப்ரொடியூசர்கள் இப்போ இப்படி இருக்காங்க. கார்பரேட்டு பெரிய சம்பளம் கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன நம்பி கொடுக்குறாங்கனாக்கா நிறைய தேட்டரில் போட்டு நிறைய காசு எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, விளம்பரத்தாலே எடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க. அது என்ன ஆகுதுனாக்கா, படம்ன்றது என்ன, உண்மையான எஜமான் யார்? மக்கள். அவனுக்கு பெரிய படமோ சின்ன படமோ படம் நல்லா இருக்கணும், நல்லா இருந்தால் போய் பார்ப்பான். காசு கொடுக்குறோம் நாம், அது உள்ளூர் படம் வெளியூர் படம்லாம் பார்க்க முடியாது. பெரிய படம் சின்ன படம் நல்லா இருந்தால் பார்ப்பான். உதாரணத்துக்கு சார்பட்டா பரம்பரைன்னு ஒரு படம் வந்தது,
ரஞ்சித் அவர்கள் இயக்கத்தில். ரஞ்சித் அவர்கள் இயக்கத்தில்
ரஞ்சித் பிரிய இயக்கத்தில். படம் ஓடிச்சா இல்லையா?
சமஹிட்டு.
அப்போ ஏன் ஓடுது அது? அதில் என்ன பெரிய ஆர்டிஸ்ட்டு ஆர்யா ஓரளவுக்கு தான் வந்துட்டு இருந்தார், பெரிய வசூல் பண்ணிச்சு இல்லையா? கதையை நம்பி படம் பண்ணுறாங்க, ஆர்டிஸ்ட்டுக்கு மீடியமான சம்பளம், படத்துக்கு செலவு பண்ணாங்க, அதை ப்ராஜெக்டை மேக்கிங்காக அதை பண்ணாங்க.
ஆனால் 10ல் ஒரு படம் மட்டும் தான் சார் அப்படி இருக்குது. 9 படம் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கே மொத்தமாக கொடுத்துட்டு போயிடுறாங்க.
அதுதான் தப்புன்ற நான். இப்போ உதாரணத்துக்கு ஆந்திராவிலேருந்து ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அந்த இந்த படம் பெரிய படம் பாகுபலி.
பாகுபலி
பாகுபலியில் பாருங்கள், படத்தில் செலவு பண்ணியிருப்பாங்க, நடிகருக்கு அதிகம் சம்பளம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அங்கெல்லாம் வந்து நடிகர்களுக்கு 110% கூட சம்பளமாக இருக்காது, 90 விழுக்காடு வந்து படத்தில் செலவு. அதனால் அந்த படம் ஒரு பெரிய கலக்கி தெலுங்கு மார்க்கெட்டை தூக்கிட்டு போகுது. இப்போ நீ KGF படம் பாருங்கள், அது நடிகருக்கு என்ன சம்பளம் கொடுத்துருப்பாங்க? ஒரு 10% கூட இருக்காது.
அவ்வளோதான் இருக்கும்.
90 விழுக்காடு படத்தை நல்லா எடுத்து பேர் வாங்கணும்னு நினச்சி பண்ணுறாங்க. அப்போ அது ஓட தான் செய்யுது. இப்போ நம்ம ஜனங்க என்ன பண்ணுறான், அது விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நான் கொடுக்குற காசுக்கு இது இல்லையா, நான் கொடுக்குற காசுக்கு இந்த படத்தில் ஒன்றும் இல்லையே. அது பாகுபலியில் வந்து ஒரு ரிச்னஸ் இருந்தது, KGFல வந்து ஸ்பீடு, அந்த டைலாக் பஞ்ச் எல்லாம் இருக்குது. அந்த சார்பட்டாவில் வந்து பார்த்தா ஒரு கதை இருந்தது, ஓடுது எல்லாம் இருக்குது. அப்போது இப்போ கூட சூர்யா ஒன்று நடிச்சார் முன்னாடி ஒரு படம் பண்ணாலே, அந்த ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சே.
ஆமாம், ஜெய்பீம்.
ஜேபிஎம்மில் ஒரு கதை இருந்தது, உள்ளுக்குள்ளே சின்ன குறைகள் கான்ட்ரவர்சிலாம் இருந்தது, அது வேறு. பட் அதுக்குள்ளே ஒரு கதை இருந்தது, அந்த படம் ஓடிச்சு. அதே அதிகம் சூர்யா பின்னாடி ஓடல, கதை இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல வந்து ஒரு படம் நல்லா வெற்றி பெறணும்னா சின்ன படமோ பெரிய படமோ கதை இருக்கணும். ரஜினி ஒரு இடத்துல வந்து பேசினார், எதுனா இவரு நடிச்சார் தெரியும், பாபான்னு ஒரு படம். அந்த படம் வந்து அவருக்கு ஃபெயிலியர். அதுக்கப்புறம் ஒரு 3-4 வருஷம் படம் பண்ணலை, அவர் விட்டார். அப்போ போய் ஜேபிஆர் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தார், அதில் ரஜினி வந்திருந்தார், நானும்லாம் போயிருந்தோம் நாங்கள். அப்போ கேட்குறாங்க பேட்டியில் திடீர்னு, என்ன சார் நீங்கள் பாபாவுக்கு அப்புறம் படம் பண்ணலையே அப்படின்னு. ஒரு முக்கியமான கால் ஷீட் எனக்கு கிடைக்கல அப்படின்னார் ரஜினி. சார் நீங்களே சூப்பர் ஸ்டார், உங்களுக்கு யார் சார் கால் ஷீட்டு? உங்களுக்கு கால் ஷீட்டு தான் சார் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் போய் எதுக்கு யாருக்கு வெயிட் பண்ணுறீங்க?
ஐயா எனக்கு மேலே ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கிறாருங்க, என்னை நம்பி படம் பண்ணுறாங்க, ஆனால் நான் அவங்க நம்பி தான் பண்ணுறேன், அது இல்லைன்னா நான் ஜெயிக்க முடியாதுங்கண்ணா. எதுன்னா கதைன்னாரு. சிரிக்கிறாங்க எல்லாம். என்னன்னு கேட்டேன். ஐயோ ரஜினி மட்டும் ஓடிடுறதா இருந்தால் ராகவேந்திரா ஓடணும்ல, பாபா ஓடணும்ல, ரஜினிக்காகலாம் ஓடுறது இல்லையா? ஒரு நல்ல கதையில் ரஜினி இருந்தால் ஓடும், இல்லைன்னா ஓடாது. நான் கதையை தேடிட்டு இருக்கேன், கதை கிடைக்கல, நான் என்ன பண்ணுறது? நடித்தா மறுபடியும் ஃபெயிலு தான் ஆகும், அதனால் மரியாதை கருத்துக்குது அப்படியே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், இப்போ சந்திரமுகி கதை வந்தது, வாசு கொண்டு வந்து சொன்னார். அது கேரளாவில் ஓடி கர்நாடகாவில் ஓடி அது வந்தது. பார்த்துட்டு நான் அதை பண்ணார். அப்போது வீட்லேயே உட்காந்துருந்த ரஜினி சார் சந்திரமுகி படம் வந்த உடனே பிச்சுக்கிட்டு மார்க்கெட்டு மறுபடியும் மேலே வந்துச்சு. அப்போ சந்திரமுகிக்கும் பாபாவுக்கும் என்ன வித்தியாசம்?
கதை தான் வித்தியாசம்.
கதை தான் கதாநாயகன், கதையை நம்பி தான் படம் எடுக்க முடியும், கதை தான் ஃபஸ்ட்டு. கதாநாயகன் இருந்தாலும் பரவாயில்ல. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன், இது வந்து நீ உனக்கும் அது தெரிஞ்சிருக்காது, அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்லதுன்னு சொல்கிறேன்.
சொல்லுங்க.
தேவர் ஃபிலிம்ஸ்னு ஒன்று இருக்குது,
ஃபுல்லாக அனிமல்ஸ் வச்சா படம் எடுத்துகிட்டு இருந்தாங்களே.
அனிமல்ஸ் எடுத்தாங்க. அதுக்கால MGR க்கு நிறைய படம், தாய் சொல் தட்டாதே தாத்தான்னு ஒரு 10-15 படம் பண்ணாங்க.
ம் ம்
அவங்க mgr அவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு, தேவருக்கும் ப்ரொடியூசராக இருந்த தேவர் ஃபிலிம்ஸுக்கும் MGR க்கும் நல்ல நட்பு. திடீர்னு mgr பிஸி ஆகிட்டதுனால அவங்களுக்கு கால்ஷீட்டு கொடுக்க முடியல. தேவர் வந்து ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி, என்னப்பா mgr நீங்கள் ஒரு கால்ஷீட் கொடுக்காததுனால நான் எல்லாம் நிறைய பேர் வேலைக்காரங்களாம் வச்சுருக்கிறேன், ஸ்டோரி பேசுகிறதுக்கே 25 பேர் வச்சுருப்பார் அவர், ஸ்டோரிக்கே கதை இலக்கா இதுக்கே இவ்வளோ பேர் வச்சுருக்காரு.
கதை இலாக்கா சொல்கிறீங்களா? ஆ ஆ ஆ
கம்பெனி இருக்குது, எனக்கு நான் நிறைய அனிமல்லாம் வச்சுருக்கிறேன், இதுக்கெல்லாம் நான் சாப்பாடு போடணும், நீ என்ன நீ லேட்டாக நடித்தா நான் எப்போ படம் பண்ணுறது, சும்மா உட்கார முடியுமா அப்படின்னா, இல்லைண்ணே வெவ்வேறு இடத்துல கொடுத்துட்டேன், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு எழுக்கிறார். அவர் ஏதோ பிஸி ஆகிட்டார் mgr. உடனே இவருக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள என்னென்னா, mgr மேலே கோவம் இல்லைன்னா கூட நாம் சும்மா இருக்க முடியாது இல்லையா. உடனே என்ன பண்ணாருன்னு அப்படியே போய் அவர் MGR க்குன்னு பண்ண ஒரு கதை இருக்கு இல்லையா, அதையே என்ன பண்ணாருன்னா, ஐயோ ஒரு புது ஆளை போடியா அப்படின்னாரு. கதையெல்லாம் காகட்ட கதைன்னு சொன்னாங்க. சார் இது MGR க்கு உருவாக்கின கதை, வேறு ஆள் போட்டால் எடுபடாது சார். ஐயோ நீ கதாசிரியர் தானே, இவ்வளோ சம்பளம் வாங்குறீங்களே, கதையை கொஞ்சம் மாற்றி பண்ணுங்க. அதே MGR க்கு எழுதின கதையை ஒரு யூத்து நல்லா ஃபைட் பண்ணுவான், அந்த மாதிரி ஒரு பண்ணுங்கன்னு டிஸ்கோ சாந்தி இல்லை, டிஸ்கோ சாந்தி அப்பா அப்போ தான் அறிமுகம் அவர், அவர் போடுவோம்.
ஆ ஆ
இல்லை சார் MGR க்கு பண்ண படத்தை போய் இவருக்கு பண்ணோம்னா எப்படி சார் அவர் ஜெயிப்பார், அவர் கதை ஜெயிக்க முடியா போடியா அப்படின்னார். அதுக்காக mgr வருவார், 2 வருஷம் கழித்து வருவார், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா, போடுன்னாரு. போட்டாச்சு. கதையை கொஞ்சம் மாற்றினாங்க, ஸ்டைல்லாம் கொஞ்சம் குறைச்சி ஃபைட்டு கீட்டெலாம் கொஞ்சம் நல்லா நல்லா ஃபைட்டர் அவர், அதெல்லாம் வச்சு புது முகம் தான் அவர். படம் எடுத்துட்டாங்க, படம் ரிலீஸ் ஆச்சு, படம் 300 நாள் ஓடுது. mgr இடையில வந்து தேவரை பார்க்குறாரு. அண்ணே இந்த புதுசாக ஒரு பையனை போட்டு படம் எடுத்தீங்களே, பெரிய இட்டு 300 நாள் படம் ஓடுதுன்னு. ஆமாம் தம்பி, உன்னை போட்டு எடுத்தால் 100 நாள், புது பையனை போட்டால் 300 நாள் ஓடுது.
அப்படின்னாரு. கதை இருந்தால் கழுத ஓடுங்க, 100 நாள் ஓடும்பா அப்படின்ட்டு போனான்.
ஐயோ அப்படிங்களா? mgr சார் கிட்ட சொல்லிட்டு
கதை நல்லா இருந்தால் எது வேணாலும் ஓடும்பா அப்படின்னு. mgr அண்ணே நான் வந்து உங்கள் மேலே மரியாதை வச்சுக்கிறேன், உங்களுக்கு என்னவோ நான் அடுத்த கால்ச்சி தரேன்ட்டு போயிட்டார் அவர். அடுத்தது அதே மாதிரி பின்னாடி ரஜினி வந்த பிறகு படம் பண்ணியிருக்கார் அவர். ரஜினி ஏதோ ஒரு இட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவரும் போய் வெளியில் எங்கேயோ அங்கங்கே துட்டு பார்க்கணும்ல, வெளியில் ஏதோ கம்பெனி ஒத்துக்கிட்டு இவருக்கு இழுக்க அடிச்சுட்டு தேவருக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் தனி மனிதன் இல்லை, அந்த இதெல்லாம் வச்சு விலங்குகள் அது அசிஸ்டன்ட் நிறைய சம்பளம், கம்பெனி ஒரு நாள் ஆனால் வந்து லாஸ் தான் அப்படின்னு என்ன பண்ணாராம், ரஜினிக்கு எழுதின கதையா இல்லை யார் ஹீரோ ஒரு பெரிய ஹீரோவுக்கு வெயிட் பண்ணி அந்த கதை அப்படியே கதை இலாக்கா வச்சுருக்கிறார் இல்லையா, அவங்களுக்கு கூப்பிட்டு சொன்னாராம், யோ இந்த படத்துக்கு வேறு யாரை போட்டு எழுப்புமையா அப்படின்னாராம். சார் நான் ஏற்கனவே MGR உக்கு வச்சிருந்த கதையை நான் வந்து விஜய் டிஸ்கஸ் வந்து அவங்க அப்பா போட்டு 300 நாள் படமாக்கிட்டேன், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா வர்றது எப்போ கொடுப்பாரு ரஜினி, எதுக்கு வெயிட் பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். சார் அதில் வந்து பெரிய ஆக்ஷன் படம் சார் அப்படின்னா. ஐயோ அதை பற்றி என் ஆக்ஷனுக்கு நான் அதை விட சூப்பர் ஆக்ஷன் ஹீரோ தான் கொடுக்குறேன் அப்படின்னாரு. என்ன ஆக்ஷன் சொல்ல போகிறாரு, ஜெய்சங்கர் சொல்ல போகிறாரா இல்லை வேறு யாராவது சொல்ல போகிறாரா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துருக்கிறார். விஜயகாந்த் அந்த மாதிரி தானே கொடுப்பாரு, அது ஆக்ஷன்னா அதானே கொடுக்கணும்னு. ஒன்றும் இல்லை வான்னு சொல்லி என்ன பண்ணாராம், அவருடைய தோட்டத்தில் ஒரு ஆடு இருந்துதான், தோட்டத்தில் கட்டி வச்சுருந்தாங்க. அந்த ஆட்டை கொண்டு வந்து இதுதான் நடிக்க போகுதுன்னா. ஐயோ என்ன அப்படின்னா, ஐயோ ஆட்டு சண்டை தான், கெடா சண்டை தான் உலகத்துலேயே மிக ஃபைட்லேயே சூப்பர் ஃபைட்டு, நீ பாரு அது படத்தை வச்சு நீ. சார் அது எப்படி சார் நாங்கள் ஃபைட் சீன்ஸில் அதை நாங்கள் ஃபைட்டு பண்ண வச்சுட்றியா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, ஏற்கனவே ஸ்ரீபிரியா ஹீரோயின் இல்லை, அது அப்படியே இருக்கட்டும், ஜோடி ஒருத்தந்தால் வரல ஹீரோ அவங்க வேணாம் விட்டுரு, அந்த இடத்துல வந்து இவ்வளோ போடு, அது ஆடு ஆட்டுக்கார அலுமையிலன்ட்டார்.
ஆட்டுக்கார அலமேலு
ஸ்ரீபிரியாவுக்கு ஜோடி கிடையாது. ஸ்ரீபிரியா வந்து வில்லன் எப்பப்பெல்லாம் கற்பழிக்க வரானோ அப்பெல்லாம் வந்து ஆடு உள்ளே பூந்து அடி பின்னுது. சார் இதெல்லாம் எப்படி சார், இது அவங்களுக்கு எழுதின கதை. யோ யாருக்கு எழுதின கதை தான் ஏன் அந்த கதை இருந்தால் தான் யாராலும் பெரிய ஆள முடியும். நீ பாரு இதனுடைய வெற்றியை பற்றி இப்போ உங்களுக்கு தெரியாது, நீ எழுத்தாளர் தானே, மிரட்டி விட்டாரான். ஒரு மாதத்தில் உட்காந்து எல்லாம் கொஞ்சம் அதுவே கொஞ்சம் மாற்றி மாற்றி இப்போ ஸ்டைலாக ஒரு ஹீரோ பேசுவார் இல்லையா, அந்த டயலாகெல்லாம் கொஞ்சம் ஆட்டுக்காக கொஞ்சம் மாற்றி ஊற்றி எழுதி கொஞ்சம் போட்டு, ஆனால் ஃபைட்ரு கூடவே வச்சுட்டாங்களா, எக்ஸ்ட்ராவே வச்சுட்டாங்க. வச்சு படம்லாம் முடிஞ்சிச்சு, போட்டாங்க தேட்டரில். அதுவும் கட் அவுட் வைக்க சொல்லிட்டார் எல்லாத்துக்கும். எதுக்கு?
ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு தான் கட் அவுட்டு, வேறு யாரும் கிடையாது. ஆட்டுக்கு மேலே மாலை கீழே எல்லாம் வச்சு எல்லா தேட்டர்லேயும் வந்து கட் அவுட்டு. ஆடு எவ்வளோமோ ஓடாதோன்னு எல்லாருக்கும் பயம். தேட்டரில் கிளாப்ஸ், ஆடு வரும்போதே விசில் சத்தம் எல்லாம் அப்படி. படம் mgr சார் இருந்தார்.
அப்போ mgr சார் இருந்தாரா?
ஆனால் இந்த கால்ச்சிட்டு வந்து ரஜினி சார் நினைக்கிறேன்,
இல்லை இல்லை, இந்த படத்தை அவர் பார்த்தாரான்னு கேட்குறேன். ஏன்னா டேலாக் சொல்லியிருந்தார்ல, கதை நல்லா இருந்தால் கழுதை கூட பயங்கரமாக இருக்கும்.
தெரியல தெரியல எனக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தா ஆட்டுக்கார ஆளு மேலே பின்னிக்கிட்டு ஓடிச்சு.
அதுக்கப்புறம் விளிம்பு, அதுக்கப்புறம் விலங்குகளையும் வச்சு படம் எனக்கு ஆரம்பிச்சிட்டார் அவர்.
ஹீரோ நம்மனா கால்ஷீட் கொடுக்குற மாட்டாங்கன்ட்டு விலங்கிட்ட வச்சு பண்ணாரு.
அவங்க மேலே இருக்கிற கோவன்றதை விட அதுக்காக ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஹீரோவே நம்பி இருக்கணும்னு அவசியம் இல்லை. கதை இல்லைக்கு பொருத்தமான ஆள் யார் போட்டாலும் ஜெயிக்கலான்றதை அவர் ப்ரூவ் பண்ணார். அதே மாதிரி ஏவிஎம்மில் mgr வந்து அன்பேவான்னு ஒரு படம் பண்ணார், பெரிய ஹிட்டு. அப்புறம் கொஞ்சம் உடனே போய் mgr கிட்ட கால்ச்சிட்டு கேட்டால் அவருக்கு பிஸியாக ஏதோ அரசியல் கிரசியல் ஏதோ பெரிய பிஸியாக இருப்பா பொழுது அவர் பிஸி தானே, கிடைக்கல. இவங்களும் பார்த்தாங்க, ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட்டு வந்து நல்லா இட்டு கொடுத்துருக்குறோம், திரும்ப ஒன்று கிடைச்சா நல்லா இருக்குமே, பெரிய படமாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சொல்கிறாங்களாம். சார் mgr வச்சு எடுத்துட்டீங்க, அதுக்கு அடுத்தது ஏதாவது ஒரு பெரிய படம் சிவாஜி சார் இல்லை அந்த மாதிரி பெருசாக கால்ச்சிட்டு கிடைக்கலையா, நான் என்ன பண்ணுறது, என்ன ஏன் பண்ண, உனக்கு பெரிய படம் தானே வேணும், நான் தரேன்ட்டு விசி குகநாதன் இருந்தார்ல, அவர் கூப்பிட்டு ஒரு குழந்தைய வச்சு கன்னியை பாப்பான்னு ஒரு படம் எடுத்துட்டாங்க. அந்த படம் வந்து எல்லாரும் பெரிய சிவாஜி சார் mgr படத்தை விட அதிக நாள் ஓடிடுச்சு. அது குழந்தை தான், வேறு யாருமே கிடையாது. அதில் கதை இருந்தால் ஓடுன்றது.
இந்த அளவு ப்ரூவ் பண்ணிருக்கேன்.
இப்படிலாம் ப்ரூவ் பண்ணும்போது இந்த இப்போ இருக்கிற ப்ரொடியூசர் இதை ட்ரையல் செய்யணும் இல்லையா? ஒரு யானையை வச்சு செய்யுங்க. அதே மாதிரி mgr ஒரு படம், அது என்னது, யானையை வச்சு ஒரு படம், நல்ல நேரம்.
நல்ல நேரம் சொல்கிறீங்க. ம்,
mgr சொன்னாராம், நீ நிறைய கால்ச்சிட்டுன்னா இல்லைண்ணா ரொம்ப டைட்டாக போயிட்டு இருக்குது அப்படின்னாராம். ஒன்றும் இல்லைண்ணே, நீ ஒரு கொஞ்சம் 5-6 நாள் கொடுத்தா போதுண்ணே, மீதியெல்லாம் இன்னொரு ஆள் இருக்கார் ஹீரோ, அவரை வச்சு நான் பார்த்துக்கிறேன். யார் யா அப்படின்னு கேட்டார். யானை கால்ச்சிட்டு வந்துருச்சு, யானை தான் மெயின், நீ அப்பப்போ கூட வரீங்க, பாட்டுக்கிட்டு பாடுறீங்க, பணம் பெருசாக வரும் பாருங்க. அது என்னன்னா அவர் படத்தை காமிச்சாராம், ஹிந்தி படத்தில் காமிச்சாராம். யோ நல்லா இருக்கியா படம், நான் கொஞ்சோண்டு கால்ச்சிட்டு தான் mgr கொடுத்தாராம். அதை வச்சு அப்படியே ஒப்பி ஏற்றி படம் பண்ணி பெரிய இட்டு கொடுத்துட்டாரு.
கிட்டத்தட்ட mgr அவர்கள் கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி பண்ணியிருக்காரு அந்த படத்தில். ஹீரோ யானையாக இருந்திருக்கு.
இருந்தாலும் mgr அதை ஒத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
இதுதான்
ஏன்னா அவர் ப்ரூவ் பண்ணிட்டார்ல. அந்த மாதிரி இப்போ இருக்கிற ப்ரொடியூசர்களை அந்த கால்ச்சிட்டு கொடுக்கல இவர் கொடுக்கலன்னா ரொம்ப கஷ்டப்படுறதை விட ட்ரை பண்ணுங்க, மறுபடியும் ஆட்டுக்கார அலமேறு மாதிரி ஒன்று பண்ணுங்க. ஏன் வந்து குழந்தைங்களை வச்சு குழந்தை படங்கள்லாம் வரல, 10 குழந்தை படங்கள் நல்லா எடுங்க, பண்ணலாம்ல. இப்போ ராமநாராயண் சாருக்கு என்ன ஒன்று பிடிக்கும் உனக்கு, அவருக்கு கால் சீட்டு பெரிய ஆளுங்க, அது கொடுக்கல. அப்போ வச்சு குரங்கு வச்சு ஏகப்பட்ட பணம் எடுத்துக்கிட்டாரு எல்லாமே.
ஹாலிவுட் கிங்காங்கெல்லாம் நம்மளால தான் முன்னோடியாக இருந்திருக்காரு.
ஆமாம், அவர் அது பரிசாக பண்ணியிருக்காரு அவர். நான் சொல்கிறேன் அதுக்காக இல்லை, கிடைச்சா பண்ணுங்க, கிடைக்கலன்னா ஒரு கதையை வச்சு பண்ணலாம் இல்லையா? இப்போ நான் பிடிச்ச மாப்பிள்ளைன்னு ஒரு படம் நான் எடுத்தேன். நான் பிடிச்ச மாப்பிள்ளை, அது வந்து மாமனார் மாப்பிள்ளை சென்டிமெண்ட்டு. முதல்ல அந்த கதை பண்ணும்போது யார் யார் வச்சுன்னா, விஜயகாந்த் சார் வந்து மாப்பிள்ளை, ஃபைட்டு நல்லா யூத்து நல்லா இருப்பார். மாமனார் வந்து சிவாஜி சார். இது ரெண்டுக்குன்னு போட்டு கதை நான் எழுதிட்டேன். ஆனால் பெரிய கம்பெனி எனக்கு கிடைக்கல. கம்பெனி பெருசாக கிடைச்சா தான் ரெண்டு பேருக்கு சம்பளம் கொடுக்க முடியும். எனக்கு கிடைச்ச கம்பெனி ரொம்ப சின்ன கடை. இந்த கதையை கேட்டு பல பேர் வந்து அது அப்போ வந்து பார்த்தா ரஜினி சார், இது சிவாஜி சாருக்கு உடம்பு வேறு சரியில்லை, அந்த பேஸ் மேக்கர்லாம் வச்சுருந்தேன். சரி என்ன பண்ணலான்னு அடுத்தது ஏதாவது ஒரு செட்டு சைடு போகலான்னு விஜயகாந்த் சார் மாமனார், இந்த விஜயகாந்த் இல்லை விஜயகுமார் மாமனார், முரளி வந்து மாப்பிள்ளை அப்படின்னு அடுத்தது என்ன சம்பளம் கம்மியாக இருக்குன்னு அது ட்ரை பண்ணால் அதுக்கும் ப்ரொடியூசர்கிட்ட பணம் இல்லை.
என்னடா அதை ப்ரொடியூசர்கிட்ட பண்ணலைன்னு அடுத்தது கீழே வரேன். அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஆளுங்க சார் ஆர்டிஸ்ட்டுக்கே நிறைய சம்பளம் கேட்குறாங்களே, எங்கே போகிறது இல்லையா? முதல்ல விஜயகாந்த் சிவாஜி சார் பெரிய சம்பளம், அப்புறம் விஜயகுமார் முரளி அது அடுத்த சம்பளம்.
முரளி.
அதுக்கு இவங்ககிட்ட காசு இல்லை. சரி உங்கள்கிட்ட தான் எவ்வளோ இருக்குது அதை சொல்லுங்கள் அப்படின்னு 5 பேர் ஒன்றா சேர்ந்து மொத்தமே 10 லட்சம் தான் கையில் வச்சுருக்காங்க. 10 லட்சம் அட்வான்ஸ் கொடுத்தா சரியாக போடுமே, இதை வச்சுக்கிட்டு எப்படி ஃபைனான்ஸ் வாங்கிடலாம். ஃபைனான்ஸ் புதுசெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் இட்டு கொடுத்தாங்க கொடுப்பாங்க. வெறும் 10 லட்சத்தை வச்சுக்கிட்டு என்ன நீங்கள் பெரிய இது, ஏன்னா பெரிய ஆளுங்கெல்லாம் அவங்க என்ன அதெல்லாம் சரியாக வராதுங்கண்ணா. உங்கள் 10 லட்சத்துக்கு தகுந்த மாதிரி படம் பண்ணலாம் கொடுங்க, மொத்தமே ஒரு 20 லட்சத்தில் முடிச்சிடலாம் பட்ஜெட்டு. யார் தெரியுமா, சிவாஜி சார் நடிக்க வேண்டிய கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டருக்கு யாரை போட்டேன்? ஜனகராஜை போட்டேன்.
ஆ
விஜயகாந்த் சார் நடிக்கிற கேரக்டருக்கு யாரை போட தெரியுமா? நிழல் ரவி.
ஆ உங்களோட ஆஸ்தான ஹீரோ வச்சவர்.
அவர் அப்போ தான் 5 சீன் 6 சீன்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாரு.
ம் ம் ம்
ஓட்ட விட்டேன். Sir Sivaji sir character Janagaraja, Vijayakanth கேரக்டரில் வந்து இவருன்றீங்கன்னா கதை ஓடும், கதை ஓடுது. உன் காசு இது போடுறீங்களே, இதுவாது இருக்குதா போடுங்க பார்த்துலான்ட்டேன். எங்கள் ப்ரொடியூசர்களுக்கு ஒரே அதிர்ச்சி, சரியாக சாப்பிட மாட்டுறாங்க, பேச இந்த கதைக்கு அப்போல்லாம் அவங்க ரவிக்குமார் நிழல் ரவிலாம் சொல்கிறல இல்லை, ஒரு 5-6 சீன் தான் நடிக்கிறார், அதுவும் வில்லனாக நடிக்கிறார். ரஜினி படத்தெல்லாம் சும்மா ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் வருவார், சில படத்துங்களை பெப்பேன்லாம் வருவார். ரொம்ப ஒரு சொல்கிற மாதிரி இல்லை. அப்போ இந்தாண்டு பக்கம் ஜனகராஜ் காமெடி பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளோதான். இவர் எப்படி இந்த கதை பெரிய கதை இல்லை அப்படியே மாற்றினேன். அப்படியே கதை மேலே எனக்கு அப்படி ஒரு நம்பிக்கை. இது ஏன்னா இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், இது ஆட்டுக்கார ஆள் மேலே விஷயம் அதெல்லாம் ரொம்ப வரலாறு எனக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே என்ன பண்ணேன், அவங்கள மட்டும் வச்சு ரொம்ப சிக்கனமாக பண்ணிட்டு ஒன்றே ஒன்று படத்தில் சொல்கிற மாதிரி இருக்கணுமேனு சொல்கிற மாதிரி ஆளுங்களே கவுண்டர் தான். அதில் கவுண்டர் மட்டும் தான் கொஞ்சம் பிஸியாக கரகாட்டக்காரன் ஓடி இருந்தது. அவர்கிட்ட கேட்டு கேட்டு பேசி கீசி அண்ணன் ஹெல்ப் பண்ணுங்கன்னு உடனே அவர் கொஞ்சம் மனிதநேயமாக பண்ணி முதல்ல 5 நாள் நேரம் கதை நல்லா பண்ணியிருக்கிறேன், இந்தா ஒரு 3 நாள் பண்ணிக்கினாரு. அதில் நல்லா நிறைவாக பண்ணிட்டேன். படம் எடுத்தேன். தமிழில் 100 நாள், தெலுங்கில் வந்து 175 நாள்.
ஆ
தமிழில் வந்து ஜனகராஜ் பண்ணார்ல அந்த கேரக்டர் தெலுங்கில் யார் தெரியுமா? தாசரி நாராயணராவ் டைரக்டர், பெரிய டைரக்டர்.
அவரா?
அவரை நான் துணிஞ்சு நடிங்கன்னு சொல்லி முதல்ல புக் பண்ணி கொடுத்தேன். நான் தான் அவரை போட்டு போய் யோ நான் வந்து என்ன நீ நேச்சராக இருந்தால் போதும், பெருசாக நடிக்க வேணாம். நான் 120 படத்துக்கு மேலே அவர் டைரக்ட் பண்ணிட்டார். நீங்கள் தான் 2-3 சீன் நடிச்சிருக்கீங்களா, சில இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அங்கே வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் தான் அங்கே நடித்தார், மாமனார் கேரக்டர் எங்கள் கன்னடத்தில்.
ஆ கன்னடா.
இது ஹிந்தியில் போச்சு, ஒரிசாவில் போச்சு, எல்லா லோகத்திலையும் போச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து மிக சின்ன ஆர்டிஸ்ட். எனக்கு ஆர்டிஸ்டே மொத்தம் 5 ஒரு என்ன சொன்னால் ஒரு 5 லட்சம் கூட வரல, அதில் 5-6 லட்சம் தான்.
ஏன்னாக்கா வேறு வழி இல்லை. ஆனால் கதையை நம்பி பண்ணோம், ஜெயிச்சதா இல்லையா? ஒன்றும் இல்லை சார். இதை விட அதிசயம் என்னென்னா, ஒரு படம் நான் அதுக்குன்னே போய் பார்த்தேன். இது தெலுங்கில் ஒருத்தன் பண்ணியிருந்தான், ஈ
நானி.
நானே என்னடா ஈ வச்சு கதாநாயகனா பண்ணீங்க.
ஆமாம். ம்.
நான் படம் பார்க்கும்போது எனக்கு அப்படி சும்மா அப்படியே
தேவர் ஞாபகம் வந்துட்டார்.
தேவர் கூட பிச்சு வாங்கினேங்க. ஒரு ஈ வருதுங்க, அப்படியே அப்படியே நம்ம வந்து ஹீரோ மாதிரி கை தட்டுறோங்க எல்லாம். ஒரு ஈ கதாநாயகன் ஆயிடுச்சுங்க அந்த இடத்துல.
ராஜமௌலியோட படம்.
இது எப்படி நான் சொல்கிறது? அதை நான் அவனுக்கு எவ்வளோ துணிச்சல் இருக்க ஒரு ஈயை மட்டும் வச்சு கதாநாயகி, அதுவும் எல்லா லாங்குவேஜ்லையும் ஓட்டுறான்.
அவ்வளோ பெரிய டைரக்டர் சார் அவர், ராஜமௌலி. பிரம்மாண்டத்துக்கு பேர் போனவர். ஆனால் அவர் சூஸ் பண்ணது இதுதான்.
நிச்சயமாக சொன்னேன், பாகுபலியை நான் பார்த்த உடனே அந்த ரைட்டரை நான் பார்க்கணுன்னே ஆசைப்பட்டேன்.
ஓ.
எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதனால் கதையை நம்பி படம் பண்ணால் இன்றைக்கும் ஜெயிக்கும். நம்ம விஜய் இருக்கார், ஆரம்பத்தில் நல்ல கதைகள், பாசில் அற்புதமான படம் கொடுத்தால.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவர் தான் கொடுத்தாரு. ஃபாசில் கூட சார்.
அப்புறம் விக்ரமன் ஒரு படம் கொடுத்தாரு, நல்ல விஜய் வந்து நல்ல கதையில் நடித்தவர்.
ஆமாம், விக்ரம் சார். பூவே உனக்காக.
அவர் பின்னாடி சம்பளத்தை அதிகமாக வாங்கி அந்த ஒரு சம்பளம் ஏற ஏற அதிக கவனம் செலுத்தணுமா இல்லையா?
கரெக்ட். பொறுப்பு கூடணும்.
பொறுப்பு கூட. 1 கோடி சம்பளம் வாங்கும்போது கொஞ்ச நாள் கவனம் செலுத்தலாம். 100 கோடி சம்பளம் வாங்கும்போது எவ்வளோ கவனம் செலுத்தணும்? 100 மடங்கு கவனம் செலுத்தணும். அதுக்கு முன்னெல்லாம் 3 வருஷம் 4 வருஷம் 3 வருஷம் பண்ணுவாங்க நல்ல படம் வரணும்னு. இன்றைக்கி நீ நிறைய சம்பளம் வாங்கிட்டு 6 மாதத்துலேயே சுற்றி கொடுத்தா அதெல்லாம் பார்த்தா கோவப்படாது அவங்களுக்கு. அதனால அந்த அவங்க பண்ணுற தப்பு, சம்பளம் வந்து உயர உயர கவனம் அதிகமாக செலுத்தணும். புரியுதுங்களா? அதனால கவனமாக செலுத்தினா விஜயும் ஜெயிக்கலாம், அஜித்தும் ஜெயிக்கலாம். அஜித்து என்னங்க பேசாத கேரக்டர்லாம் பண்ணி ஜெயிச்சிருந்தார் இல்லையா? நெகட்டிவ் கேரக்டர் பேசி செஞ்சிருக்காரு, இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஆர்டிஸ்ட் தான், ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் ஆசை அதிகமாக இருக்குது.
அப்பா சார், ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் சல்லையில் அடிக்கிற மாதிரி நல்லா தெளிவாக ஒரு பதிலை சொல்லிட்டீங்க. கால் ஷீட் கிடைக்கல அப்படின்னா கோடிகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்கப்பா, கையில் வச்சுக்கிட்டு கதையை வச்சு பண்ணுங்கப்பான்றீங்க. இந்த இன்டர்வியூ யாராவது டேரக்டர்ஸ் படைப்பாளிகள்னா பார்த்தீங்கன்னா சார் சொல்கிற விஷயத்தை மனப்பூர்வமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இவர் சொல்கிற விஷயம் ஒன்று ஒன்றுமே நீங்களே நோட் பண்ணி பாருங்கள், டெப்த்தாக தான் இருக்குது. சாதிச்ச விஷயத்தை எல்லாத்தையும் தான் சொல்கிறார், ராஜமௌலி வரைக்குமே சேர்த்து தான் சொல்கிறாரு. ஸோ இதனால தான் சொல்கிறேன். இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிப்பா, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.